ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதாவது ஆக்சுவலாக எல்லா கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது சந்திர பகவான். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறிட்டே இருப்பார். ஆனால் ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், அடுத்து சுக்கிரன். இதுதான் நீள்வட்ட பாதையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இப்படி தான் பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் மாறின்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது. அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு அங்கே வரும் பூமியில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியான சூரிய பகவானோட வீட்டில் இருந்தார். கிட்டத்தட்ட அவரும் சனியோட பார்வையை வாங்கின்னு தான் இருந்தார். ஆனால் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது kanni ராசிக்கு வரப்போகிறார். kanni ராசிக்கு வந்து நீச்சம் அடைய போகிறார். நீச்சம் அப்படின்னா என்னென்னா பலம் இல்லைன்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சூரிய பகவான் சிம்மராசியில் இருக்கார், சுக்கிர பகவான் kanni ராசியில் இருக்கார். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும்போது பலம் இழக்கும். ஏன்னா சூரியனோட ஒளியை ரொம்ப வாங்கிக்க முடியாது. இப்போது இந்த நீச்சம் உச்சம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் சுக்கிர பகவான் வந்து kannirasiயில் நீச்சம் அடைறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த kannirasiயில் புதன் வந்து உச்சம், புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், மூணு அமைப்பில் இந்த kannirasiயில் இருக்குது. புதன் அப்படின்னாலே அறிவு, அறிவால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த அறிவை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து லௌகீகத்தில் போயின்னு இருக்கோம். அந்த வகையில் இப்போ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டை மற மறந்துடுவார், என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். பொழுதுபோக்கு, பொழுதுபோக்குங்கிறது அதுதான் சாயந்தரம் வச்சது. சில நேரங்களில் லீவு நாளில் எல்லோரும் போயிட்டு வருவாங்க ஜாலியாக. இந்த சுக்கிர பகவான் ஜாலிக்கு தான் கிரகம். ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஜீவராசிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரனும் சந்தோஷமாக இருக்கான், ஒரு ரொம்ப அடிமட்ட ஏழை கூட சந்தோஷமாக இருக்கார். ஏன் இப்படி? சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டுருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு சந்தோஷம். ஆஃபீஸில் ரொம்ப கடுமையான வேலை செஞ்சுட்டு அப்படியே உள்ளே வருவார். தன்னோட குழந்தை வந்து ஓடி வந்து கட்டிக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். அந்த ஒரு செகண்டில் ஒரு சந்தோஷம், தன்னோட குழந்தை சிரித்த முகத்தை பார்த்தோன்னே இவருக்கு எல்லாமே மறந்து போயிடும். ஸோ இவ்வளவு டென்ஷனும் அந்த இடத்துல மறைஞ்சிடுறது. எதனால? இந்த சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் kannirasiக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே புதன் உச்சங்கிறதுனால இவர் நீச்சம். இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் kannirasiயில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரனின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக சுக்கிர பகவான் பி டீம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பி டீம் அப்படின்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைக்கக்கூடியது, சந்தோஷம், இந்த மாதிரி சுக்கிரன், புதன், சனி, ராகு. ஏ டீம் யார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். சூரியன். சூரியன்னா அப்பா. அப்பா என்றைக்குமே குடும்பம் வந்து பசங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அடுத்து சந்திர பகவான் அம்மா. செவ்வாய், அதாவது சாரி செவ்வாய் உண்டு, செவ்வாய் உடன்பிறப்பு காரகன், பூமி. அடுத்தது குரு. குரு வந்து எல்லாருக்கும் மகான், ஒரு அறிவுக்கும் மேலே. அந்த வகையில் இந்த நாலு பேரும் ஏ டீம், இந்த நாலு பேரும் பி டீம். ஸோ இந்த kannirasiயில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏ டீம் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய். ஆக இந்த இடத்துல என்ன அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிடுறார். நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கலாமா, ஜாதகம் இந்த வயசுக்கு மேலே பார்க்கலாமா, ஒருத்தர் கூட கேட்டிருக்கார், கடகராசின்னு நினைக்கிறேன், அவர் வந்து அறுபத்தி மூணு வயசாக இருந்து பார்க்கலாமான்னு. தாராளமாக பார்க்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ தான் பார்க்கணும். திருமண யோகம், ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறது, இதெல்லாம் அப்போ தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் இந்த கீழே என்னோடய நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கோ. முதல்ல வாட்ஸ்அப்பில் வாங்கோ, அதாவது உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் கொடுங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட கேள்விகள், உங்களோட இது, அதாவது இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் உண்டு. இப்போ இந்த kannirasiயில் நீச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kannirasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் உண்டு. உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி. தனம் எவ்வளோ வந்தாலும் பாக்கியம் வேணும், அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதை இந்த சுக்கிர பகவான் தான் தரார். பணத்தையும் கொடுத்து சந்தோஷத்தையும் கொடுக்குறார். அனுபவி ராஜா அனுபவி அப்படின்னு. உன் காட்டில் என்னப்பா நல்ல மழை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த kannirasi அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டுருக்கார். எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அந்த பணம் உங்களுக்கு வந்துட்டே இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து நிறைய செலவுகளை வச்சார். தனவரவு வருது, எப்படி வருது, ஆடி போகிறது, எப்படி வருது, ஆடி போகிறது, இப்படி தான் பண்ணிகிட்ருக்கீங்க. தந்தையாருக்காக சில செலவுகளை பண்ணுறீங்க. அதேமாதிரி தந்தை வழி உறவினர்களுக்காக சில செலவுகளை பண்ணுறீங்க. சில காரியங்களில் ஏகப்பட்ட செலவு, மருத்துவ செலவு, என்ன குழந்தைகளுக்கு கல்வி செலவு, ஏதாவது என்னமோ பண்ணிட்டுருக்கீங்க. அந்த வகையில் விரயஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசிக்கு வர்றது ரொம்ப நல்லது. பன்னெண்டு முடிச்சு ஒன்று வந்தாலே சூப்பர். ஜென் ஆனால் என்ன நீச்சம், நீச்சம்னா பலம் இழக்கிறது. நீச்சம் அடையிறாருங்கும்போது என்ன பண்ணுறது? கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள், வாகன பயணங்கள், இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எதையாவது ஒன்று பேசிட்டு வம்பில் மாட்டிக்கப்படாது. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட விரையாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இப்போ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த நேரம் விட்டேன் தொட்டேன்னு ஏற்கனவே விரயஸ்தானத்துலேருந்து செலவுகளை கொடுத்தாரா, இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் செலவுகளை வைப்பார். அதாவது மழை விட்டும் தூவானம் விடலாம்பாங்க. மழை அடி அடின்னு அடித்து ஓஞ்சிரும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிசிலிங் சொல்லுவாங்க, அப்படியே லைட்டாக பெஞ்சுன்னு இருக்கும். அதுதான் நனையவும் நனையணும், நனையாமையும் இருக்கணும். அப்படின்னு என்ன பண்ணுறது? அந்த மாதிரி தான் இப்போ இருக்கும். அப்போ கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலேயும். பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது. மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் லாபாதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் ஓரளவுக்கு உங்களது முயற்சிகள் பலிதமாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் மனதளவில் எடுக்கிற காரியங்கள் கூட அற்புதமாக நிறைவேறும்.
ஆனாலும் கேது இருக்கார், குழப்பத்தை கொடுத்துன்னு தான் இருக்கார். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பார்வையை வீசின்னு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லை, சமாளிக்கிறீங்க. பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று எட்டு குடை அதிபதி செவ்வாயின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும், அதன் மூலம் வருமானம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி செவ்வாய், அஷ்டமாதிபதி செவ்வாயின் சித்திரை நட்சத்திர கால் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா நீச்சம்ங்கிறதுனால, நீச்சம் இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு அதனாலேயே உங்களுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும். நீச்சம் இருந்துக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதுவும் ஜென்மராசியில் நீச்சம் அடையிறா இருக்கும்போது கவனமாக இருக்கணும். இருந்தாலும் உங்களது ராசிநாதனை வச்சு நீங்கள் அறிவுபூர்வமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக முடிவெடுக்கணும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி. குடும்பத்துலேயும் சட்டு புட்டுன்னு முடிவெடுக்க முடியாது, புரியுதா? ஒரு ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு வரன் பார்த்துன்னு இருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பையனை பிடிச்ச உடனே நம்ம ஓகேன்றோமா? இல்லை, அடுத்து பார்க்கலாம், அடுத்து நல்ல பையனாக பார்க்கலாமா அப்படின்னு. அதேமாரி பொண்ணுக்கும் அப்படி தான், நல்ல பையனாக பார்க்கலாமா, பையனுக்கும் பொண்ணை சில பேர் தான் ஓகேன்றவாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாள் கோயில் போங்கோ, போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிங்கோ, அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் kannirasiயில் நீச்சமடைந்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.